பொட்டு வச்சே மத்தியிலே மச்ச பொட்டு வச்சே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போன ஒழிந்து போவோம்.
பொண்ணு நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே மச்சான் பொட்டு வச்ச மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்ச கராத்தா விட்டு போன உகந்து போகும் வாசன ரோசா.
பொண்ண நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போன ஒழிந்து போவ வாசன ரோசா. அம்மா
ஏ சின்னே, ஏ பையா,
மடக்கடா மடக்கடா எங்க மடக்கடா
பா பா பா.
கிட்ட வராது.
பரவா.
டேய்
டேய் பருப்பா இல்லடா, பருப்போ தோரம் பருப்பு இல்ல, பெரியப்பாடா பாவி.
சரி, ஹை ஏய் சின்னி, டேய் பையா, அப்புறம் ஆட்டோ ஓட்டிட்டு வரான்.
ஆ ஓ எங்க? ஆமா,
அது யார் ஒரு குழந்தை அழுதே போறாங்களே, யாரு யாரா இருக்கும்?
தெரியலங்க.
ஹை, அவங்க யாரு என்னன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
அப்படியே போலாம் வா.
வீரத்தில கட்டே பொம்மை ரசத்தில பொம்மை தூரத்தில நீங்க ஒரு தேசிங்க ராசா. வீரத்தில கட்டே பொம்மை ரசத்தில பொம்மை தூரத்தில நீங்க ஒரு தேசிங்க ராசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா,
சிங்கந்தா எனக்கு தங்கந்தா.
சிங்கந்தா எனக்கு தங்கந்தா. உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி நான் சிந்து படிச்சேனி. உன்னைத்தான் காண கண்டு கண்ணு முழிச்சேனி.
தேடிக்கினே வராங்க, அம்மா போயினே இருக்கிறாங்களே. ஏய், இப்படி போனா அவங்கள பிடிக்க முடியாது.
பர்வா என்ன நெடுக்க முடியல.
நடுக்க முடியல, கொடுக்க முடியலையா? என்னடி சொல்றாங்க?
அவனால நடக்க முடியலையாங்க.
நடக்க முடியலையா?
அததான் அவன் தெளிவா சொல்றான்.
ஏய், ஓ, பிசினா என்னடி?
பர்வா எனக்கு பிசி ஏத்திச்சு.
பசங்கிறாங்க அவனுக்கு.
பசிக்குதா? இன்னும் கொஞ்சம் நேரம் பொறு, பசி கொஞ்சம் அடக்கு.
ஆ ஆ ஆ பிடிக்க முடியாது.
அந்த அம்மா யாருன்னு போய் முதல்ல இந்த வழியா போனா சீக்கிரம் பிடிக்க முடியாது. குறுக்கு வழியில போலாம்,
குறுக்கு வழியால போலாம்.
அப்படியே ஆகட்டும்.
குறுக்கு வழியில போலாம். போலாம் போலாம்.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கூட ஒண்ணு நம்பி இருக்குது ராதா.
நீ இருந்தா மீன் இருக்கா, நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கொலை ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
கண்ணாரி எனக்கு கண்ணாரி, உன்னை தாயணி இந்த கண்ணி நான் சிந்து மகிழ்ச்சேனே, உன்னைத்தான் காணா கண்டு கண்ணு முழிச்சேனே.
ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியில மச்ச பொட்டு வச்ச மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போன உகந்து போகும் வாசன ரோசா.
அம்மா, இந்த பாவி நான் எதற்குமா இந்த பூமியில் வாழ வேண்டும்? நான் இருப்பதை விட இறப்பதே மேலாண்டவா. அழகே ஒரு மலை மீது ஏறி என் உயிரிட்டுடுகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ள ஆண்டவா.
எதுக்கு அந்த பாறை மேல ஏறி சாவு போற?
அம்மா, இந்த பாவி எதற்கம்மா வாழ வேண்டும் இந்த பூமியில?
என்ன உனக்கு பிரச்சனை உனக்கு?
இந்த பாய் வாழப்பதே கிடையாது. இந்த பாய் நான் சாக பதிலாச்சு அம்மா, இந்த பாய் நான் சாக பதிலாச்சு.
ஆ பர்வா அதான் சிவ பாதம் இந்த போய் சிவட்டம் விடு.
டேய், அப்படி சொல்லாதடா.
இவனை நாங்கள் வளர்க்காதே இருக்கலாம்.
யாரு எவருன்னு தெரியலடா.
உன்னை நாங்கடா பாவி சாவு போகுது அப்படின்னு சொல்றான்.
அதான் சொல்லுது. அதை விட்டு அது எங்க நம்மளுக்கு ஏன்பா இதான் நம்மளுக்கு போலீஸ்கார கீழிச்சுக்கு வந்தா என்ன சொல்லுவா? ஆ
அவன் என்ன காரங்காரன்?
டேய், என்னதான்டா போலீஸ் கீழிச்சு நீங்க ஏங்க அவன் போலீஸ் கீழிச்சுன்றான்?
அதான்
அவங்களாம் என்ன எங்க வர போறாங்க?
அதான் அதான் நம்மளுக்கு தீவிர பிரச்சனை வந்து வேணாம் விட்டுரு.
ஏதோ தேவையில்லாம பிரச்சனை வரும்னு
டேய் வானாண்டா சொல்லிட்டு கேள்றா. டேய் டேய் டேய்
டேய்
சொல்றாங்க அவங்க.
வானாடா, டேய் அவன் பேச்சு நீ
சின்ன,
டேய் அப்படிலாம் வராது.
கேட்காத.
அது அது எங்கன்னு போட்டு நம்மளுக்கு என்ன?
அவங்க யாரு எவருன்னு தெரியல. எங்க அவங்க மாசமா வேற இருக்கிறாங்க பொழுது.
ஆ
அது எங்கன்னு போட்டு நம்மளுக்கு என்ன? நீ அதுதான்
டேய் சின்ன, டேய் கல்யாணத்துக்கு போலான்னுக்கிறேன்.
என்னப்பா? ஓ ஆ
போட்டு பார்த்து சட்டை இல்லை.
ஆ
உங்க பையன் போட்டுங்கிற சட்டை ஒரு நாளைக்கு வாடகைக்குன்னா கொடுக்க சொல்லேன்.
வர்றா. ஆமா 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 ஆமா.
ஓ
அவன் என்ன பேசுறான் பாரு. அது கேள்வியா?
நான் என்ன பண்ணுறேன்?
டேய்
அண்ணா சொல்லிட்டு போனா நான் என்ன பண்ணுவேன்?
அந்த பொம்பளை பேச்சை மட்டும் கேக்குறேன், என் பேச்ச கேட்க மாட்டேன்.
வா. ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் ஏன்டா இது மாதிரி பெரிய ஏங்க நீ பாவி வா
ஏய் போடி. ஏய் என்னை யாரும் ஈக்கிறேன், என்னை இஷ்டம் இஷ்டம் முன்ன விட்டுறேன்.
வாடா இப்படி வாயா அப்படி.
அந்த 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 பொம்பளை பேச்சை மட்டும் கேட்கறான் பாரு, நம்ம
நம்ம சொன்னாலும் அவனுக்கு எந்த
ஏங்க
பேச்சை கேட்க மாட்டான் அவன்.
இதெல்லாம் பேசாத, அப்படி பண்ணி போய் நீ
டேய் அப்பா
ஆ
நீ தான் சோறு போடுறவன்.
பையனே அப்படிலாம் பேசக்கூடாது ராஜா.
ஓ அது
யாரு எவருன்னு தெரியலடா.
நம்மளுக்கு என்ன பெருமை? நம்ம வேலை இந்த நம்ம வேலை நம்ம போலாம் வாங்க.
இருடா, உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறதுதானே போலான்னு சொன்னேன்.
எப்பா என் தலை ஓத்து, நான் என்ன பண்றது?
அவங்க போற வழியில யாரு பாரு, இருடா, அவங்க யாரு எவருன்னு தெரியல கேட்கலாம்.
நீ பேசா போ.
ஏங்க அவங்க வேற
அம்மா நீ ஏமா சாவ போற? நீ சாவக்கூடாதுமா, நீ வாழ்ந்தே காட்டணும். அதனால தான் உன்னை காப்பாற்றணும்.
அப்பா, இந்த பாய் வாழ்க்கையில எவ்வளவு நடந்து முடித்து விட்டது.
அம்மா
இப்ப அதை பத்தி எதுவுமே கேட்காதீங்க.
அம்மா
நேர கலவரம். ஐயா அம்மா, கிழவான கண்ணு தாயே. ஐயா
புரிப்பா.
யாரும் வாங்க.
அது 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 அப்படியே சொன்னல, அந்த பொம்பளால ஏதாச்சும் நம்மளுக்கு பிச்சை நடக்கும். நான் சொல்றேன், அதை நீ கேட்குற அந்த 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 பொம்பளை என்ன பண்ணா?
என்னடா?
அந்த பொம்பளை அந்த அந்த பொம்பளை இது கிள்ளி விட்டுக்கிறான் பாவான்.
ஐயோ பாவி, நானடா டேய், என் வயசு என்ன, என் வயசு என்ன, அது வயசு என்ன, நான் போய் செய்ய வேண்டாம் அந்த வேலையை.
ஐயோ டேய் இருடா.
புரிவா. ஆமா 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 ஆமா. அந்த பொம்பளை கிளிக்கு விட்டுக்கிறான். அந்த பொம்பளை கீழே நீ என்ன இட்டுன்னு ஓடுற அப்படியா?
டேய் பிரசவ வலிடா, அதனால கூட்டு.
சொல்லிட்டு
ஏங்க அவங்க மாசமா இருந்தாங்களே, வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்களே, பிரசவ வலிங்க. அழகான மாசமா.
மாசமா இருந்தாங்களா? இந்த மாசம் போனா அடுத்த மாசம் போறது
யோ கர்ப்பமா இருக்கிறாங்க ஐயா.
என்னடியா? குழந்தை பிறக்க போதா உங்களுக்கு?
குழந்தை பிறந்துச்சு பிறந்துச்சு போட்டுச்சு.
பிறந்துருச்சா? போட்டுச்சா?
பொம்பளை குழந்தைங்க, குழந்தை அழுகுது, பொம்பளை குழந்தை.
புரிவா. அந்த பொம்பளை கித்துது பாரியா பருப்பா. அந்த பொம்பளை கித்துது
டேய் கத்தலாங்கடா, என்னடா டே உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன்?
பருப்பா. அந்த போலீஸ்கார வர போறா. நீ இந்த பொம்பளை பேச்சு கேட்காத,
ஐயோ
பேச்சு கேட்காத, நீ கேக்குற நீ அப்பதான்.
ஏய்
அந்த பொம்பளை அதை எப்படி கிட்டுது அது?
டேய்
இனிமே நம்ம குடும்பம் பண்ணக்கூடாது. மூட்டை கட்டி நம்ம என்ன வெளியே ஓடி போடலாம். அடி பாவி, டேய் வானாண்டா வானாண்டா, டேய் சோறு போட தான்டா
அது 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 அந்த பொம்பளை கிட்ட அந்த எப்பா போலீஸ்க்கு வரப்போறான், உங்க சூட்டை கீக்க போறான்.
ஐயோ டேய், ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான்டா தெரியும்.
ஏன் சூத்த வேணாம்டா.
உனக்கு என்னடா தெரியும்? டேய்
அதான் நான் போலீஸ்க்கு வந்தா சத்தா சிச்சமா நான் கிடையாது சார். அது அது இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பொம்பளை ஏதோ பண்ணிட்டாங்க.
ஐயோ, என்ன மாட்டி போட போறியா?
இவங்க ரெண்டு பேர் சூத்தி கேட்பாங்க தெரியாது.
ஐயோ, என்னங்க இவன்?
ஏய், ஏன் சூத்து சின்ன சூத்துடா.
பர்மா அது பெருசா இருக்குது பேரு.
என்னங்க இவன்?
எனக்கு இருக்கிறது எனக்கு சொல்றான், உனக்கு இருக்கிறது உனக்கு சொல்றான்.
என்னங்க அழகான பெண் குழந்தை பிறந்திருக்குது.
சரி, அந்த குழந்தைய நான் பார்க்குறோம்.
நீங்களா? நீங்க பாக்கணுமா? எங்க நான் போய் கூட்டின்னு வரேன்.
கூப்பிட்டோம், அந்த அம்மா கூப்பிட்டோம். மெதுவா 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 கூப்பிட்டோம், மெதுவா கூப்பிட்டோம்.
பொம்பளை பத்தி கேறான்.
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா.
படிப்பு தலைமையில கீழே போடுற பொண்ணு பொண்ணு பொண்ணு.
அப்பா, அம்மா, என் மகளை பாருங்க.
என்ன சொல்லுமா சொல்லுமா, நான் பார்க்குறேன். போய்
ஐயோ, நான் ஃபர்ஸ்ட் பாப்பேன்.
நீ போய் பார்த்து வா.
அம்மா, எங்க எவ்வளவு அழகா இருக்குதுங்க அந்த குழந்தை.
நீ ஒதுங்கு, நீ ஒதுங்கு, நான் பார்க்கணும். இந்த குழந்தை பாரு, என்ன மாதிரியே இருக்குது. அது
யாரு மாதிரி? ஏய், உன் போயிச்சு பூனை போடுங்க. யாரு மாதிரி இருக்குது அந்த குழந்தை?
கையும் காலுமா? எனக்கு எப்படி கையும் காலுமா இருக்குதோ அந்த
ஐயோ ஐயோ, என்ன பண்ற அந்த குழந்தைய?
அந்த குழந்தை குஞ்சரண்டி.
அப்படியா பண்ணுவாங்க குழந்தைய? ஆசையா தூக்கி.
ஐயா, நான் இடையே நிற்கிறேன்.
டேய்
அப்பா, அந்த குழந்தை கொஞ்சம் போய் முத்தம் கொடுத்தோடா போடா.
என்ன பருவா
ஐயோ
ஆனா பர்மா பர்மா
டேய், அழகா சிரிப்பா எவ்வளவு அழகா வெள்ளையா இருக்குது பாரு.
போடா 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 வாடா வாடா.
புருவா
ஓ,
என்ன பண்ணுனா
முத்தம் முத்தம் கொண்டா குழந்தை. இருமா, அவன் குழந்தை
பருவா அது அது என்னை பார்த்து தெரியுது. அது
என்னப்பா
என்னை பார்த்து தெரியுது. அது போ வந்து
உன்னை போய் போ போந்தா சொல்லாத. அந்த சொல்றாடே சொல்றாடே, நான் தானே கொடுத்துருக்கா.
இங்க பாரு வருவா. அது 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 பாரு, அது திரு திரு ஊத்துது.
ஆ அம்மா, அவன் தான் எங்க பையன்மா அவன்.
அப்பா, யாருப்பா அது?
என்ன பாக்குற?
ஐயோ
வருவா குடுக்கு வா.
ஓ ஓ ஆ குடுப்பா குடுப்பா குடுப்பா.
ஐயோ
ஐயோ அடா பாவி, குழந்தைக்கு போய் முத்தம் விடுறானா இந்த மாதிரி போய் கடிக்கிற நியாயமாடா?
வருவா நம் முத்து கொடுக்க பணம் அது உதிர அப்படி தூக்கின்னு வருது.
டேய் நாங்க செத்தனா அதுதான் எங்களுக்கு கொல்லி போறது.
வருவா அது அங்க அங்க அது இந்த மாதிரி பண்ணி வருது வருவா.
ஓ
அந்த பொம்பளை எப்படி கூப்பிடாண்டா?
நீ ஏன்
அந்த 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 பொம்பளை மட்டும் இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு பைக்கால அந்த பொம்பளை எப்படியா அது அது
உனக்கு தொத்திக்கிட்டு அப்புறம் எனக்கு தொத்திக்கு போகுது.
என்னடா
அது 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 என்னை இந்த மாதிரி பண்ணி உயிங்க.
ஐயோ ஐயோ
பாவி.
ஐயோ, என் பக்கம் வழிக்கு தான் ஓடி போடுறேன் நான்.
டேய்
அவன் அப்படி ஒரு விளையாட்டு தருமா நாங்கள் வச்சுக்கிறோமா அவனை என்னம்மா பண்ணுறது? எங்களுக்கு குழந்தையே கிடையாது, அவனை வளர்க்குறோமா நாங்கள்
யாரு இவனை விளையாட்டு பருவம் உனக்கு?
கருமா.
டேய் இவனா இவனா துண்ணு புட்டு
வருவா அது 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 அது
டேய் வாங்க போறேன் நீ போ.
தூளமாவும் எது விட்டு மோளமாவட்டா இவன்?
வருவா அது அது அது
ஐயோ
வா வா. அந்த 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 பொம்பளை சொல்லுது அது பேச்சு அப்படி கேக்குறான் மாமா. அது வாடா வருவா நீயா வந்துட்டு
ஐயோ
போயா கிட்ட, நம்ம புள்ள தானே கூப்பிடுறான்.
மிரியாது உருவத்தை அடிப்பா நானு.
ஏ நம்ம புள்ள தானே கூப்பிடுறான்.
அது கேட்டு
சரி கிட்ட போயா.
பாவி, என் முண்டை போய்விட்டது.
டேய் மண்டை போயிடுச்சு சொல்ல முண்டை பிடிச்சா.
ஏம்மா இந்த மாதிரி தந்திருப்பா சொல்லுமா.
அப்பா போனதெல்லாம் போட்டு விடுங்க.
சரிம்மா.
என் மகளுக்கு ஒரு அழகான பேரு வைங்களே.
பேர் வைக்கணும் குழந்தைக்கு.
வைங்க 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 வைங்க.
நம்ம வீட்டில் வந்து என்ன பேர் வைக்கணும்?
ஏங்க நீங்க வைங்க பேரா.
பேர் வைக்கணுமா?
ஆமா
ஏய், நம்ம வீட்டில் 100 ஆடு இருக்குது. எவ்வளோ ஆடு?
100 ஆடுங்க.
நம்ம வீட்டில் என்னென்ன இருக்குது? பால், தயிர், மோர், நொய்,
நெய்ப்பா, நெய் நெய்.
நெய் எல்லாம் நிறைஞ்சிக்குது. அமுதம் அமுதம் நிறைஞ்ச வீடு நம்ம வீடு. அதனால இந்த குழந்தைக்கு அமுதம் அமுதம் அமுதம்.
வாழ்க வாழ்க வாழ்க. அப்பா நான் ஒன்று சொன்னா தவற நினைக்க மாட்டீங்களே.
அம்மா, இதுல என்னமா இருக்குது சொல்லுமா அம்மா?
என் மகளும் சின்ன சிறுவளா இருக்கா. என் மக வளர்ந்து வாலிப உடனே என் மக அமுதாவே என் தம்பி கொடுத்துருங்க.
உடனே
ஐயோ
ஐயோ,
ஐயோ
என்னடா என்னங்க இவன் ஒரு மாதிரி ஆயிட்டுக்கிறான்.
எனக்கு எனக்கு கிளீன் பண்ணி கொடுக்குறாங்க.
நீதான்
பர்மா இங்க வாயா.
ஓ சொல்லுப்பா.
எனக்கு கிளீன் பண்ணி தராங்களா? அங்க அங்க இங்க வா.
டேய் கல்யாணம் பண்ணி தராங்களா உனக்கு?
அது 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 கிளீன் பண்ணி வச்சுக்கா, அது மூஞ்சி இருக்குதுன்னு இப்ப நான் என்ன பண்றது?
அதுக்கு ஒரு டப்பா கொடுக்கணும்.
டேய் அதுக்கு தாண்டா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க துடைக்கிறதுக்கு.
எதுக்கு அதியா?
ஆமா
எனக்கு வேணாம், அது
என் மகன் உனக்கு வேணாவா?
வேணாம்.
வேற யாரா வேணும் உனக்கு?
வருவாங்க வா.
ஐயோ கொய்யா போச்சு எனக்கு.
நான் எப்படி
போங்கப்பா, என்ன மகன் கேட்க போறான், கேட்பாங்க.
இருமா இருமா இருமா.
வருவா, நம்ம ஒரு சிம்மதம் பண்ணிக்கலாமா?
சம்மதம் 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 பண்ணிக்கலாம்னு கேக்குறான்.
சம்மதம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறேன்.
ஒத்து போடலாமான்னு கேட்குறேன்.
அம்மா நீ உண்மைதான், நீ கட்டிக்கோ. பருமா நான் கட்டிக்கிறேன்.
அட பாவி, டேய் அம்மாடா பாவி
ஐயோ ஐயோ அடா பாவி.
டேய், நான் உனக்கு அம்மாடா பாவி.
அது.
சோறு சோறு போடுறேன்.
பரும சூத்து வந்து பேத்துரு கடை தம்பியா.
ஐயோ, என்னங்க இவன்?
சூத்து வாயில பெற்று போய் தான் வரும் வருமா? அதுதான் கொஞ்சம் கத்தியை தான் செஞ்சு விட்டுலான்றாங்க.
என்ன குவார்டர் வச்சுக்க உன்ன.
இருக்கட்டும் சொல்றான் அவன்.
அதான் என்ன சொல்ற, அது மட்டும் சொல்லு.
டேய் வாடா இங்க, எதுக்கு எதனா பேசிங்க இருக்காதடா.
ஆ ஆ
என் மக வளர்ந்த உடனே பாரு, பெரியமாவோட ரொம்ப அழகா இருப்பா. என்ன
ஆ அது எல்லாமே வந்துடுமா அதுக்கு?
1000 பேர் அரசன் அவளும் சரி, என் மக அமுதா உனக்கு தாண்டா.
ஆமா. ஆ ஆ ஐயோ, எனக்கு ஒரு மகன் பிறப்பா, அவன் என்ன மாதிரியே இருப்பா வருவா.
கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
சரி சரி அப்பா, குழந்தை உறங்கிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அம்மா சரிம்மா, ஆ சரி போங்கம்மா, போ போ போ.